சின்ன சின்னஞ்செறிய குடில கண்ணி மறிய மடியில குழந்தை ஏசு பிறந்திருக்காரே சின்ன சிறிய குடில கண்ணி மறிய மடியில குழந்தை ஏசு பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தோ கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தோ கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு பாரு குழந்தை சத்தம் கோளு தாளாட்டு பாட்டு பாடிடு சின்ன சிறிய கொடலிலே கண்ணி மறியும் அடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே சின்ன சிறிய கொடலிலே கண்ணி மறியும் அடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே பனிப்பாளைய மிரவுல பாட்டு மிரவுல பனிப்பாளைய மிரவுல பார்த்த பழுத்துல குழந்தை எஸ் பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு வந்தது இயேசு பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு மாமரிய மடிய மகள குளிரிலே மாமியின் மடிய குழந்த எஸ் பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கேளு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு சின்ன சிறிய குடிலே கண்ணி மாறியும் அடியிலே குழந்தை கொடலில கண்ணி மாறியும் அடியிலே குழந்தை சின்ன சின்ன கொடிலே கண்ணி மாறியும் அடியிலே குழந்தை எசு பிறந்திருக்காரே சின்ன சின்ன குடலிலே கண்ணி மாறியும் அடியிலே குழந்தை எசு பிறந்திருக்காரே